ஜெய் பவானி. எல்லாருக்குமே ஒரு காலை வணக்கம். ஒரு குடும்பத்தில் ஒரு பெத்த தாயும் தகப்பனும் ஒரு குழந்தைகளை வளர்க்கறதுக்கு அவங்க படுற பாடும் துன்பங்களும் அதிகம் இந்த உலகத்தில். ஒரு குழந்தைகள் மட்டும் இல்லாமல் 2 குழந்தைகள், 3 குழந்தைகள்னு ஒரு ஒரு பேரண்ட்ஸும் ஒவ்வொருத்தங்களும் ஒரு விதமான குழந்தைகளை பெற்றெடுக்கும் பொழுது, ஆனால் அந்த குழந்தைகளோட வாழ்க்கை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த குழந்தைகளோட வாழ்க்கையை அவங்க தேர்வு செய்கிறாங்க. என்னோட உடம்பும் என்னோட ஆரோக்கியமும் கெட்டு போனாலும் பரவாயில்லை, என்னோட குழந்தைகள் இந்த மாதிரி தான் வாழணும், என் குழந்தைகளை இந்த மாதிரியான என் வாழ்க்கையில் நான் உருவாக்குவேன்னு அவங்க கற்பனைகள் மனதுக்குள்ள ஆயிரம். அந்த கற்பனைகளை உங்ககிட்ட திணிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது கிடையாது. அவங்களோட ஆசை கனவுகள் அத்தனையுமே அந்த குழந்தைகளாக மட்டும்தான் இருக்குது. அந்த குழந்தைகளுக்காக அவங்க படுற அவமானமும், அவங்க படக்கூடிய வேதனைகளும், அவங்க சம்பாதிக்கும் பொழுது வரக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும், அது எப்படி அவங்க தாங்கிக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம பிள்ளை இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, நம்ம பிள்ளை நல்லா படிச்சுடுவாங்க, இந்த பணம் வச்சு அவங்க ஃபீஸ் கட்டிடலாம், இந்த மாதிரியான கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சாலும் நம்ம ஒரு இடம் வாங்கி நம்ம வீடு கட்டிடலாம் அப்படிங்கிற பல எண்ணங்களோட தான் அந்த தாயும் தகப்பனாரும் இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. எத்தனையோ குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு விதமான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகி, இனிமேல் நம்ம வாழ்வோமா வேண்டாமாங்கிற ஒரு எண்ணங்கள் கூட வரும். அப்ப கூட அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தனக்கு பிடிச்ச நமக்கு பிடிக்காதவங்களோட எப்படி நம்ம வாழ்றதுங்கிற ஒரு முடிவு எடுக்கும் பொழுது, நம்ம குழந்தைகள் நமக்கு பிடித்த நம்ம குழந்தைகளுக்காக பிடிக்காதவங்க கூட வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும் அப்படிதான் நினைச்சு நிறைய பேர் வாழ்றாங்க. அப்படிப்பட்ட அம்மா அப்பா நமக்கு கிடைக்கும் பொழுது கிடைச்சிருக்காங்க. அத்தனை பேருக்கும் அப்படிப்பட்ட அம்மா அப்பா தான். அவங்கள நம்ம கொஞ்சமாவது புரிஞ்சுட்டு அவங்களுக்கு நீங்க உதவியா இருக்க வேண்டாம். அவங்களோட மனநிலைகளை காயப்படுத்தாமல் இருங்க. அவங்கள எந்த ஒரு சூழ்நிலைகளையுமே அவமானப்படுத்தாமல் இருங்க. அவங்க படும் துன்பங்களை உணருங்க. அப்படி உணர்ந்தீங்கனால் உங்களோட ஆடம்பரமும் உங்களோட அதிகாரமும் உங்களோட ஆசையும் இங்கே வேலை பார்க்காது. அது எல்லாத்தையும் நீங்களே மறந்துட்டு பெத்தவங்களை மதிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இப்போ நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக இரு உடல் தேயுதுங்கிறத நீங்கள் உணர்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த பெத்தவங்களை காயப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. அவங்கள கொஞ்சமாவது நினச்சி பாருங்க. இன்னைக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் பாடுபடுறீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்காக அம்மா அப்பா பாடுபட்டிருப்பாங்க இல்லையா? இதே துன்பத்தை தானே அனுபவிச்சிருப்பாங்க. அதனால எல்லாருமே பெத்த தாய் தகப்பங்களை தெய்வமாக போற்றுங்க. அவங்களோட கஷ்டங்களில் கொஞ்சம் பங்கேற்றுக்கிடலாட்டாலும் அவங்களோட கஷ்டங்களை உணரையாது செய்யுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். அன்னையை நான் காலையிலே பூஜை பண்ணி அவங்களுக்கு உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைய பொழுது எல்லாருக்குமே சுகமாக இருக்கட்டும். எல்லாரும் சந்தோஷமாக திருப்திகரமாக வாழுங்க. வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு பொழுது உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். சக்தியம்மா. ஜெய் பவானி. வணக்கம்.